மேல மினுக்கு உள்ள லொடுக்குன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அது பாருங்கள், இங்கே ப்ரூஃபாக இருக்குது. ஹைதராபாத்தில் பொக்லின் ஒன்று வாங்கலான்ட்டு போயிருந்தோம். நான் போயிருந்தேன், என்னோடய நண்பர் ஒருத்தர் வந்தார். அவர் ஏற்கனவே பொக்லின் ஓனர் தான், அவருக்கு ஓரளவுக்கு ஐடியா தெரியும். சர்வீஸ் இன்ஜினியரை கூப்பிட்டு வந்தார் அவர். அவர் வந்து டெக்னிக்கல் விஷயம்லாம் தெரியும். பட் இவர் தான் ஓனர். அந்த ப்ளூ அந்த ஓனர் பார்த்தீங்களா, அவர் தான் ஓனரு. அந்த வண்டி வாங்குறதுக்காக போனோம். ஒரு 15 லட்சத்துக்குள்ளே இருக்குன்னு சொல்லிட்டு எஸ்டிமேட் போனோம். 16 சொல்கிறாங்கண்ணா. சரி ரைட்டு, முன்ன பின்ன குறைச்சி வாங்கி போகலான்ட்டு போனோம். அங்கே போய் பார்த்தா வண்டியே தம்மு இல்லை. கிழவன்னு வச்சிங்களா, ஒரு தாத்தாவுக்கு கல்யாணம் பண்ண மாதிரின்னு வச்சிங்களா. வண்டியில் தம்மே இல்லைங்க. தம் இல்லாமல் வண்டியை எடுத்துகிட்டு வந்து என்னங்க பண்ணுறது? 50 டன்னு கல்லை இழுக்கணும், 200 டன்னு கல் அப்படியே நிற்கிறத வந்து அப்படியே சாய்க்கணும். தம் இல்லாமல் என்னங்க பண்ண முடியும்? அதில் சீல் மாற்றணுமா, அது மாற்றணும், இது மாற்றணும், டோட்டல் தம்மே இல்லை. நான் ஓட்டி பார்த்து மூவ் பண்ண சொன்னால் இதே மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் ஏமாந்துட்டோம். 1,60,000 ரூபா அட்வான்ஸ் கொடுத்து இங்கே ஆந்திராவில் ஒரு இடத்துல வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம். போய் ஆப்ரேட்டர் ஓட்டி பார்த்தா அப்படி முன்னாடி பின்னாடி ஓட்டுறான், சுற்றுறான், அவ்வளோதான். சரி வண்டி ஓகேன்னு சொல்லிட்டு கொண்டாந்து நம்ம குவாரியில் இறக்கிட்டு அடுத்த நாள் மிஷின்லாம் பிரிச்சுட்டானுங்க. இன்ஜின் சீஸ் ஆகிடுச்சிங்க. இன்ஜினே சீஸ் ஆகிடுச்சு. சும்மா அப்படி நவுறும் அவ்வளோதானே ஒழிய ஹார்ட்டே இல்லாத மாதிரின்னு வச்சிங்களா. உடனே ஒரு மாதம் அலைஞ்சு நான் பின்னாடி போயிட்டு எடுத்துகிட்டு போய் நம்ம காசு வாங்கிட்டு போய் ரெடி பண்ணி ரிப்பேர் பண்ணி கொண்டாந்து இறக்கணும். அப்படி அப்படி மோசக்காரலாங்கிறானுங்க. அதனால் வந்து பணம் செலவு பண்ணணும், 15 லட்சம் போட்டு வாங்குறது முக்கியம் இல்லை. 10,000 20,000 செலவானாலும் போய் பக்கா மெக்கானிக் இன்ஜினியரிங்கில் கூப்பிட்டு போய் செக் பண்ணி எஸ்ஆர் நமக்கு ஃபேவரட்டாக சொல்லணும். காசுக்காக வந்து வாங்குன்னு சொல்லக்கூடாது. அதனால் வந்து அது மாதிரி ஆளை கூட்டிகிட்டு போய் செக் பண்ணுறது தான் கரெக்டான டிசிஷனு. 10,000 20,000 செலவாகட்டும் பரவாயில்ல, நமக்கு வந்து கிளாரிஃபை ஆகணும், ஏமாந்துடக்கூடாதுன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி எங்கே இந்த பொருள் எந்த பொருளாகட்டும் சரி, அவசரப்பட்டு எதுவும் வாங்கக்கூடாது. ஒரு இடத்துக்கு 4 இடம் சுற்றி பார்க்கணும். 50,000 1 லட்சம் செலவு பண்ணணும். செலவு பண்ணிவிட்டு கரெக்டான தேர்வு பண்ணி வாங்கணும். வாங்கிட்டு வந்துட்டு ஐயோ அது போச்சு இது போச்சு, ரிப்பேர் இருக்குதே, நம்ம சரியாக பார்க்காத வந்துட்டோமான்னு சொல்லக்கூடாது. அதுக்கு தான் அந்த இன்ஜினியரிங்கில் மெக்கானிக்கில் கூப்பிட்டு போகிறது. நான் தான் மூவ் பண்ண சொன்னேன், அந்த பார் மூவ் பண்ணி சுற்றி சொன்னேன், எல்லாமே செக் பண்ணோம். ஆனால் அவர் சொல்லிட்டார், சர்வீஸ் இன்ஜினியர் கரெக்டான பதில் சொல்லிட்டார். தம் இல்லைங்க, கிரானைட் குவாரிக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டார். பெரிய பெரிய கல் எடுக்காதுங்க, மூவ் ஆகும் போவும் நடக்கும். மேலே பெயிண்டிங்கில் அடித்து ஷோ பண்ணி வச்சுட்டாங்க. எங்கேயோ போயிட்டு இந்த மணலில் வேலை செஞ்சு வந்து தாத்தான்னு வச்சுங்க, ஸ்க்ராப்புக்கு போடுற வண்டி எடுத்துகிட்டு வந்து பெயிண்ட் அடித்து நம்மக்கிட்ட விற்கிறாங்கன்னு வச்சிங்களேன். அதனால் வந்து இந்த பொருள் இல்லை, எந்த பொருளுமே இருந்தாலும் சரி, இந்த மாதிரி மிஷின்லாம் வந்து பார்க்கணும்னா நல்லா இன்ஜினியரிங்கில் நமக்கு ஃபேவரட்டாக இருக்கிற இன்ஜினியரிங்கில் கூட்டிகிட்டு போய் சொல்லணும். அவரு கமிஷன் வருது அப்படிங்கிறதுக்காக வந்து வாங்குன்னு சொல்லி பண்ணக்கூடாது. நமக்கு ஃபேவரட்டாக இருக்கிற ஆளை கூப்பிட்டு போய் வாங்கி ஒரு டைம் ரெண்டு டைம் செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு இந்த மிஷினரியில் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் சரி நல்லா ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வாங்குங்க. மாட்டக்கூடாது, மாட்டினா காசு போயிடும். நன்றி.